ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா இந்த ரோசஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குன்னு. ஸோ ஏதாச்சும் சிம்பிளாக ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் காலையில் நீங்கள் கேட்டீங்க. ஸோ சிம்பிளாக ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் அப்படின்னா டிஏபி தான்ப்பா. சிம்பிளாக நீங்கள் செடியை வாங்கிட்டு வந்து பாட் பண்ணிவிட்டு 15 நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் டிஏபி கொடுத்தீங்கன்னா உங்கள் செடி பாட்டுக்கு வளரும். சிம்பிளாக நீங்கள் அழகாக வளர்த்து கொண்டு வரலாம். நிறையா வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். ஸோ கொக்கோபீட்டில் செடி வளருமான்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க காலையில். ஸோ அவங்க நீங்கள் புதுசாக இருப்பீங்க. ஆல்ரெடி நிறையா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். மேக்ஸிமம் நான் வந்து கொக்கோபீட்டில் தான் வச்சுருக்கேன். என் செடி எல்லாமே கொக்கோபீட்டை கொஞ்சம் சிண்டரில் வச்சுருக்கேன், கொஞ்சம் அரிசி உமியில் வச்சுருக்கேன். மண்ணுங்கிறது கிடையாது. ஆரம்பத்தில் நிறையா மண்ணில் வச்சுருந்தேன். ஸோ மண்ணை வெயிட் ஜாஸ்திங்கிறனால மண்ணை குறைச்சிட்டேன். ஸோ ஆரம்பத்தில் மண்ணில் நான் சிம்பிளாக தான் வந்து செடியை வந்து நீங்கள்லாம் வளர்க்குற மாதிரி தான் அரிசி கழுவுனது, பருப்பு கழுவுனது, மிச்சம் மீதி, ஜீரோ காஸ்ட் ஃபெர்டிலைசர்ஸ், வெந்தயம் எல்லாத்தையும் அரைச்சி ஒவ்வொரு சேனலாக பார்த்து நிறைய என் செடியை வீணாக்கிட்டேன். ஸோ ப்ராப்பராக வளர்க்கணுங்கிறனால ரொசாரியன்ஸ் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ ஸோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வளர்த்ததுக்கப்புறம் தான் என்கிட்ட இப்போ 100 செடி உருவாயிருச்சு. ஸோ அவங்க ஒரு பாட்டுக்குள்ளே ஒரு செடியை மரமாட்டம் வளர்க்கணும்னா சிலதெல்லாம் நம்ம செஞ்சால் தான் கரெக்டாக கொண்டு வர முடியும். ஸோ நீங்கள் தான் சூஸ் பண்ணணும் உங்களுக்கு செடி எப்படி வளரணும். சிம்பிளாக வளரணும்னா ஜஸ்ட்டு டிஏபியை 15 நாளுக்கு ஒன்ஸு செடிக்கு கொடுத்து அழகாக வளர்த்துடலாம். ஸோ பாருங்கள், நான் என்னோடய செடியெல்லாம் இப்படி தான் வளர்ப்பேன். இதெல்லாமே ஆன்லைன் ரோஸில் வாங்கினது. ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டீங்க, ஒய் ஆன்லைன் ரோஸ், எப்பயுமே ஆன்லைன் வாங்குறீங்க, லோக்கலில் உங்களுக்கு கிடைக்காதாங்கிற மாதிரி நேற்று கேட்டீங்க. ஸோ லோக்கலில் கிடைக்கும்ப்பா, வெரைட்டிஸ் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி சின்ன செடியிலேருந்து வளர்க்கும் போது தான் உங்களுக்கு செடியை மரமாக்க முடியும். நம்ம தாய் செடி மாதிரி செடியை வாங்கிட்டு வந்தோம்னா அதை போய் நம்ம மரமாக்க முடியாது. ஆல்ரெடி அதில் இருக்க சத்தை ஃபுல்லாக அவங்க எடுத்திருப்பாங்க. அப்புறம் எங்கிட்டு நம்ம மரமாக வளர்க்குறது? ஸோ எப்பயுமே வந்து ஒரு சின்ன குழந்த செடியை வாங்கினா தான் நம்ம அதை உருவாக்க முடியும் பெருசாக. அவங்கக்கிட்ட அவங்களே உருவாக்கி வச்ச செடியை வாங்கிட்டு வந்து வைக்கும்போது அது வந்து அந்த அளவுக்கு க்ரோத்தும் இருக்காது, உங்களுக்கு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ நான் இப்படி தான் செலக்ட் பண்ணுறேன். அதாவது வெரைட்டிஸும் நமக்கு ஆன்லைனில் நிறையா கிடைக்கிது. லோக்கலில் நமக்கு டிஏ ரோஸ் மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால தான் நான் ஆன்லைன் ரோசஸை ப்ரிஃபர் பண்ணுறேன். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யார் யாருக்கு அதில் விருப்பம் இருக்கோ உங்களுக்கெல்லாம் சொல்லியும் தரேன். ஜஸ்ட் இன்றைக்கி calcium nitrate செடிகளுக்கு கொடுத்தேன். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தேன். ஸோ இன்றைக்கும் கொடுத்தேன். அதை ஜஸ்ட் உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். இது calcium நைட்ரேட்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில் வீடியோ இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க. ஃபஸ்ட்டு செடிக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடணும். மீடியா எப்பயுமே ஈரமாக இருக்கணும் உங்களுக்கு. இதெல்லாமே ஆன்லைன் ரோஸ் தான். அதுக்கப்புறம் calcium நைட்ரேட்டை நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும். ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை செடிகளுக்கு கொடுக்கலாம். இதில் கால்சியமும் நைட்ரஜனும் நைட்ரேட் ஃபார்மில் நைட்ரஜன் இருக்குது.
ஸோ உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கலான்னா 1 கிராம் ஒரு செடிக்கு கொடுக்கலாம். ஸோ 1 கிராம் எவ்வளோ மெஷர்மெண்ட் அப்படிங்கிறத ஜஸ்ட் இன்னைக்கு காமிச்சிட்றேன். ஸோ பாருங்கள், இவ்வளோ தான். இது வந்து ஒரு ஹாஃப் கிராம் இருக்கும். இன்னும் கொஞ்சம்னா 1 கிராம். செடி கொஞ்சம் பெரிய செடி. ஸோ ரொம்ப சின்ன செடிகளுக்கு, புதுசாக நம்ம வாங்கின ஆன்லைன் செடிகளுக்கு calcium nitrate கொடுக்கக்கூடாது. எப்பயுமே அந்த 3 மாதம் அந்த செடியை 6 இன்ச்சுக்கு அப்புறம் 8 இன்ச்சில் ரீபாட் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும். அது பெரிய செடி ஆகிடும். ஸோ 1 கிராம் எவ்வளோ இருக்குங்கிறத ஜஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், இந்த மூடியை வைக்கிறேன். இது 9 கிராம் இருக்குது இந்த மூடி. ஜஸ்ட்டு 1 கிராம் எவ்வளோ இருக்குங்கிறத போடுறேன். அதுதான் உங்களுக்கு 1 கிராமு மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி வெயிங் மிஷின் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், இந்த குட்டி குட்டியாக இருந்தால் இந்த அளவுக்கு எடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இதை விட கம்மியாக கூட நீங்கள் எடுக்கலாம். எனக்கு பழக்கம் இருக்குது. புதுசாக நீங்கள் எதுவுமே இந்த என்பிகேலாம் யூஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் கம்மி கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டணும். செடிக்கு தக்கனதான் நீங்கள் இது பண்ணணும். ஸோ பாருங்கள், இது வந்து 10 காமிக்கிது. அப்போ 1 கிராமு உங்களுக்கு இந்த செடிகளுக்கு நீங்கள் அந்த கொடுத்துட்டு ஆல்ரெடி தண்ணி ஊற்றிருக்கேன். ஜஸ்ட்டு செடியை ஒரு ஸ்ப்ரே பண்ணிடணும். கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து அதில் விழுகும். ஆல்ரெடி மீடியா ஈரமாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அந்த செடிக்கு சரியாக போயிடும். ஸோ இது வந்து 10 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இதை எப்போ கொடுக்கணுன்னு. கிளைமேட் நல்லா இருக்கணும். மழை காலத்தில் கொடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி டெம்ப்ரேச்சர் இப்போல்லாம் நான் கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்குது, ரொம்ப ஹார்ஷ் வெயில் கிடையாது. சம்மரில் நம்ம கொடுக்க மாட்டோம். இன்னுமே கொடுக்கலாம். நமக்கு இந்த டைமில் இருந்து நம்ம டிசம்பர் பிப்ரவரி வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். 10 டேஸ்க்கு ஒன்ஸு நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா இந்த பேசிலெல்லாம் ரொம்ப கனமாக வரும். உங்களுக்கு ஸ்பீடு க்ரோத் இருக்கும். ஸோ பேசில் வரணும் அப்படின்னா சீவீட் லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் செடிகளுக்கு நம்ம கொடுக்கணும். ஸோ கொக்கோபிட் மீடியாவுக்கு நம்ம கொடுக்குறத பற்றி பார்க்கலாம். ஸோ கொக்கோபிட் வந்து இது 14 இன்ச்சில் வச்சுருக்கேன். ரூட்டெல்லாம் ரொம்ப வந்து பாண்டாக இருக்குது. ஸோ காலையில் இந்த செடியை காமிச்சிருப்பேன், பிரிட்டிஷ் குவீன் ரோஸுன்னு. இதை கூட எங்கே வாங்கினீங்கன்னு கூட கேட்டீங்க. ஸோ இது கேபிஎஸில் தான் வாங்கினேன். ஸோ இது கேபிஎஸ் தருமபுரியில் போன வருஷம் நான் செப்டம்பரில் அளவான குட்டி செடியை தான் வாங்கினேன். ஒரு 100 ரூபான்னு தான் வாங்கினேன். ஸோ வாங்கி 6 இன்ச் பாட்டில் கொக்கோபீட்டில் வச்சேன். ஒரு 3 மாதம் வளர்ந்துச்சு. அதுக்கப்புறம் 8 இன்ச்சு, அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் கொண்டு போய் இப்போ 14 இன்ச்சில் இருக்குது இந்த செடி. ஸோ இந்த மாதிரி ரூட்டு டோட்டலாக உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து அடைச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா காற்று உள்ளே போகாது. ஸோ சாயில் மீடியாவில் வச்சுருக்கவங்களும் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை லேசாக மண்ணை கிளறி விடணும். நீங்கள் கிளறலைன்னா டைட்டாக பிடிச்சிக்கிறோம், காற்றே உள்ளே போகாது. நீங்கள் ஊற்றுற தண்ணியும் சரியாக போகாது. அப்புறம் செடி வந்து இலையெல்லாம் ட்ராப் ஆகும், நிறைய இஷ்யூஸ் வந்துடும், சாப்பாடும் எடுத்துக்காது. ஸோ பாருங்கள், செடி வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது. இது ஒரு குட்டி செடியாக இருந்தது தான். ஸோ மரமாட்டம் வளர்க்கணும் அப்படின்னா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சிலதெல்லாம் கொடுத்தா தான் மரமாட்டம் வளர்க்க முடியும். ஸோ calcium nitrate செடிக்கு கொடுக்குறேன்.
இந்த கொக்கோபிட் மீடியாவில் உங்களுக்கு தெரியும், நான் எந்த கம்போஸ்ட்டும் கொடுக்கல, எந்த போன்மீலும் கிடையாது, எந்த சாப்பாடும் கிடையாது, வெறும் என்பிகே தான். உங்களுக்கு தெரியும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எப்படி கொடுக்குறேன்னு. ஸோ நியூ சப்ஸ்கிரைபர்ஸு என்னோடய பழைய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பாருங்கள். இன்னும் ஏதாவது டவுட்ஸ்னால் கேளுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஸோ இப்படி தான் நான் ஒவ்வொரு செடியும் சின்ன சின்ன செடியை நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்த்து இந்த அளவுக்கு கொண்டு வரேன். ஒரு 50% வந்துருச்சு எனக்கு செடி, ஓரளவுக்கு வளர்த்து கொண்டு வந்துட்டேன். இன்னொரு 50%னால் ஒரு செடியில் 100 பூ பூக்கணும், அந்த மாதிரி நான் கொண்டு வரணும். ஒரு ரொசாரியன்ஸ் எப்படி வளர்க்குறாங்களோ அந்த அளவுக்கு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம கொண்டு வரணும். அதாவது அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ப்ரூன் பண்ணி டார்மன்சி பீரியடு, ஃபஸ்ட்டு ஃப்ளஷ்னெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நமக்கு செஞ்சு பார்க்கணுன்னு ஆசை இருக்குது. ஸோ உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வளர்க்கணும், செய்யணும், ஆன்லைன் ரோசஸ் அவங்கள மாதிரி வளர்க்கணுன்னா இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்மளால் இதெல்லாம் முடியாதுப்பா, நான் சிம்பிளாக வளர்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் என் சேனலில் கொடுத்துருக்கேன், ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் எப்படி ரெடி பண்ணணும்னு கொடுத்துருக்கேன், எப்படி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு 2 வீடியோ இருக்கும், அதை பாருங்கள். நீங்கள் அப்படி கொடுத்து அழகாக வளர்க்கலாம், அப்படியும் வளரும் உங்கள் செடி. இல்லை டிஏபி கொடுத்து வளர்க்குறவங்க ஜஸ்ட்டு டிஏபி கொடுத்தும் வளர்க்கலாம். ஸோ இது ஆன்லைன் ரோசஸ் நம்ம குட்டியிலேருந்து வளர்க்குறனால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சாப்பாடு கொடுக்குறோம். ஸோ நிறைய பேர் வளர்க்குறீங்க. ஸோ சிண்டரை கூட என்னைய பார்த்து நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக நான் என்ன ஃபாலோ பண்ணணும் அதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் அதை பார்த்து பார்த்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஸோ சிண்டருக்கு கூட நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, ஸோ வெயில் காலத்தில் எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுவீங்க அப்படின்னு. ஸோ சிண்டரில் அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, தண்ணி நிற்காத, 3 தடவை தண்ணி ஊற்றணும். உங்களால் 3 தடவை தண்ணி ஊற்ற முடியும் அப்படின்னா சிண்டரில் வளர்க்கலாம். இல்லை ட்ரிப் அது மாதிரி செட் பண்ணணும், ட்ரிப் இரிகேஷன் ஏதாச்சும் உங்களால் செட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் சிண்டரை வச்சுக்கோங்க. அது எதுவும் முடியலைன்னா கஷ்டம்தான்ப்பா சிண்டரில் வளர்க்குறது. உங்களுக்கு வந்து ட்ரிப் ஏதாவது செட் பண்ணணும். ஸோ நான் செட் பண்ணியிருக்கேன், ட்ரிப் இரிகேஷன் செட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, அதை எப்படி செட் பண்ணியிருக்கீங்க கொஞ்சம் காட்டுங்கன்னு. ஸோ அதையும் நாளைக்கு நான் காட்டுறேன். ஆல்ரெடி நான் போன ஜூலையில் கொஞ்சம் செட் பண்ணேன், அது அந்த அளவுக்கு கரெக்டாக வரல. ஸோ திருப்பி ஒரு தடவை இப்போ இந்த ஸ்டாண்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் ட்ரிப் செட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் முடிச்சுட்டு நான் காட்டுறேன். இது நாங்களாக தான் செட் பண்ணுறோம், ஆள் யாரும் வைக்கல, நாங்களே லோக்கலில் ட்ரிப்பை வாங்கிட்டு வந்து நாங்களாக தான் செட் பண்ணுறோம். இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து அதை நான் காட்டுறேன். ஸோ பாருங்கள், ரோசஸ் எல்லாம் எந்த அளவுக்கு பூ போட்டிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்த்திங்கன்னா இந்த மாதிரி பூ பூத்து கார்டன் ஃபுல்லாக ரோஸ் கார்டனாக மாற்றலாம். ஸோ அதுதான்ப்பா இந்த மாதிரி. இன்னொன்று ஒரு கொஸ்டின் என்ன கேட்டிங்க அப்படின்னா, மேம் நீங்கள் வந்து பெஸ்டிசைட் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மறுநாள் நீங்கள் திருப்பி ஃபங்கிசை, அதாவது மைக்ரோ நியூட்ரியன்ட் இந்த மாதிரியெல்லாம் செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறீங்களே, உங்களுக்கு அந்த பெஸ்டிசைட்ஸ் போயிடாதாங்கிற மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் நேற்று கேட்டிங்கப்பா.
சரி, நீங்கள் பெஸ்டிசைடு இப்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணோன்னா நீங்கள் அப்படியே இலையில இருக்கும்னு நினைக்காதீங்க. அந்த செடி உள் வாங்கும். செடி வந்து உள்ளுக்குள்ளே போயிடும். உள்ளுக்குள்ளே போய் அது உடம்புக்குள்ளே போய் அது ஒர்க் அவுட் ஆகும். அந்த பூச்சி வந்து அதை கடிக்காது, அந்த ஸ்மெல் பிடிக்காது. அந்த இலையை கடிக்கும்போது அந்த பூச்சிக்கு கசக்குமோ அது ஏதோ ஒரு சம்திங் ஆகும். அந்த பூச்சி பக்கத்துலேயே போகாது 7 நாள் வரைக்கும். ஸோ நீங்கள் அந்த இலையிலேயே அது இருக்கும்னு நினைக்காதீங்க. ஸோ செடிக்குள்ளே போயிடும், அது உடம்புக்குள்ளே போய் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதனால் இன்றைக்கி பெஸ்டிசைடு அடிச்சுட்டு ஒரு 2 நாள் கழித்து நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட் அடிக்கும்போது எந்த இஷ்யூஸும் வராது, பயப்பட தேவையில்லை. ஸோ அந்த 7 நாளைக்குள்ளே நம்ம எல்லாமே கொடுத்து ஆகணும் செடிக்கு. ஸோ செடி வந்து நல்லா சாப்பிடும். ஸோ நம்ம டெய்லி சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி தான் செடியும் சாப்பிடும். ஸோ நீங்கள் ஆர்கானிக்காக கம்போஸ்டெல்லாம் கொடுக்கும்போது கம்போஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செடிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ என்பிகே கொடுக்கும்போது நம்ம தான் பார்த்து கரெக்டாக கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இப்படியெல்லாம் வளர்த்து கொண்டு வரலாம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கப்பா. கரெக்டாக உங்கள் செடி இந்த மாதிரி வளர்ந்துரும். ஸோ நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ நாளைக்கு கொஞ்சம் கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பார்க்கலாம். இதுவே நிறையா ஆயிடுச்சு உங்களுக்கு. ஸோ பாருங்கள், என்னோடய ரோசஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வளர்க்கணும். வளர்த்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். மரமாட்டம் வளர்த்து கொண்டு வந்துடலாம். இந்த ஆரஞ்சு ரோஸை அன்னோன் ஐடி லோக்கல் நர்சரியில் வாங்கினது, மரமாட்டம் வளர்ந்துருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. என்கிட்ட கிட்டத்தட்ட 100 செடி வந்துருச்சு. வைக்க தான் இடம் இல்லை. Thank you friends.